குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் யுவஸ்ரீ விஷ்ணு சித்தன். நம்ம சேனல்ல சொல்லுகின்ற ஆன்மீக தகவல்கள், ராசி பலன் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இப்ப பஞ்சாங்க குறிப்புகள் குறித்து பார்க்கலாம். பிப்ரவரி மாதம் எட்டாம் தேதி இன்றைய கிழமை ஞாயிற்றுக்கிழமை. சூரிய உதயம் காலை ஆறு முப்பத்தைந்து மணிக்கு உதயமாகிறது. இன்றைய திதி அதிகாலை ஐந்து பதிமூன்று மணி வரைக்கும் சஷ்டி திதி, அதற்கு பின்பாக சப்தமி திதி இருக்கின்றது. இன்றைய நட்சத்திரம் அதிகாலை நாலு ஐம்பத்தி மூன்று மணி வரைக்கும் சித்திரை நட்சத்திரம், அதற்கு பின்பாக சுவாதி நட்சத்திரம் இருக்கின்றது. இன்றைய தினத்துல அதிகாலை நாலு ஐம்பத்தி மூன்று மணி வரைக்கும் மரண யோகமும், பின்பு காலை ஆறு முப்பத்தி நாலு மணி வரைக்கும் அமிர்த யோகமும், அதற்கு பின்பான நேரத்துல சித்த யோகமும் இன்றைய தினத்துல இருக்கின்றது. இன்றைய நல்ல நேரம் காலையில் ஏழு முப்பது மணியிலிருந்து எட்டு முப்பது மணி வரை, பின்பு மதியம் ஒன்று முப்பது மணியிலிருந்து இரண்டு முப்பது மணி வரை. இன்றைய ராகு காலம் மாலையில் நாலு முப்பது மணியிலிருந்து ஆறு மணி வரை, குளிகை நேரம் மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது மணி வரை, யமகண்ட நேரம் மதியம் பனிரெண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய சந்திராசிரம நட்சத்திரக்காரர்கள் அதிகாலை நாலு ஐம்பத்தி மூன்று மணி வரைக்கும் பூரட்டாதி நட்சத்திரம், அதற்கு பின்பாக உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்கின்றது. இனி பனிரெண்டு ராசி பலன்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து களத்திர ஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினத்துல திருமணம் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், ஈடுபாடுகள் இதெல்லாம் இன்றைய தினத்துல அதிகமானதாக இருக்கும். நல்ல காரியங்கள் குறித்த முயற்சிகள் அதிகமாக இருக்கும். அதுவும் நீங்க விருப்பப்பட்டபடி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. இன்றைய தினம்னு பார்க்கும் பொழுது வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறித்த காரியங்கள் எல்லாம் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால வெளிநாடு சார்ந்த முயற்சிகள் இருந்தா இன்றைய தினத்துல தாராளமாக எடுத்து செய்யலாம். இன்றைய தினம்னு பார்க்கும் பொழுது கணவன் மனைவிக்கு இடையே புரிதல்கள் அவசியம். கொஞ்சம் விட்டு கொடுத்து நாம இருக்க வேண்டியது ரொம்பவும் முக்கியம். தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. இன்றைய தினம்னு பார்க்கும் பொழுது பிஸ்னஸ் சார்ந்த முயற்சிகளை எடுத்து செய்யும் பொழுது நீங்க விரும்பியபடி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. விரும்பிய பிஸ்னஸை தொடங்கக்கூடிய முயற்சிகள் இருக்கும். பிஸ்னஸ் சம்பந்தமான விஷயங்கள் வழியில எதிர்பார்த்த முன்னேற்ற நிலைகள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கு. அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது வரன் பார்க்க முயற்சிகள் எடுக்கிறீங்க அப்படின்னா எந்த வழியில வரன் வரன் பார்க்கலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் இருக்கிறாங்கன்னா அவங்க வழியில வரன் அமையக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. விரும்பிய வரன் அமையக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல இரண்டாவது குழந்தை சார்ந்த விஷயங்கள்லாம் வீட்டுல நடக்கலாம். இந்த மாதிரி குழந்தை பேறு சார்ந்த விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கிறது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய பார்ட்னர் இவங்க எல்லாருக்கும் நீங்க ஆதரவு தரக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்துல இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம்னு பார்க்கும் பொழுது பர்பிள் கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கை அம்மன் வழிபாடு. ரிஷப ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினத்துல பேச்சுவார்த்தைகள்ல நிதானங்கள் அவசியம். தேவையில்லாத கருத்து மோதல் பிரச்சனைகள் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எந்த இடங்கள்ல பேசும்போது நிதான நிலைகள் அவசியம்னு பார்க்கும் பொழுது தொழில் செய்யக்கூடிய இடங்கள்ல கவனங்கள் அவசியம். தொழில் புரியக்கூடிய நபர்கள், மாமியார் இவங்க வழியில கருத்து மோதல் பிரச்சனைகளோ இல்லைன்னா இவங்க வழியில செலவுகளோ உங்களுக்கு இன்றைய தினத்துல இருக்கலாம். தொழில் வழியில செலவினங்கள் அதிகமாக இருக்கிறதுனால தேவைக்கு ஏற்ப மாதிரி கடன் வாங்க வேண்டிய சூழல்கள் எல்லாம் ஒரு சிலருக்கு வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால இந்த விஷயத்துல எல்லாம் கவனத்தோடு செயல்பட வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்துல இருக்கின்றது. இன்றைய தினத்துல கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது உடல்நிலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கூடுதல் கவன நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. உடல்நிலை சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல கால் பகுதிகளில் கொஞ்சம் கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல உங்களுடைய தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வழியில கவனங்கள் அவசியம். ஒரு சிலருக்கு வழக்கு சார்ந்த பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய சூழல்கள் வரலாம். ஒரு சிலருக்கு எதிரிகள் வழியில, போட்டியாளர்கள் வழியில இடையூறுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இன்றைய தினத்துல அதிகமானதாக இருக்கிறது. மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல வேலை சம்பந்தமான தேடுதல்கள் ஒரு சிலருக்கு இருக்கும். புதிதாக வேலை ரீதியிலான முயற்சிகள் தேடுதல்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா அதுல நல்ல முன்னேற்ற நிலைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கிறது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம்னு பார்க்கும் பொழுது லைட் ப்ளூ கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கை அம்மன் வழிபாடு. மிதுன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினத்துல பூர்வீகம் தொடர்பான சிந்தனைகள் அதிகமானதாக இருக்கும். உங்களுடைய தந்தை வழியிலிருந்தும் உங்களுடைய பூர்வீகம் சார்ந்த எண்ண நிலைகள், அது குறித்த பேச்சுவார்த்தைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. உங்களுடைய வீட்டுல பார்க்கும் பொழுது குழந்தை பேறு சார்ந்த நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இன்றைய தினத்துல இருக்கிறது. உங்களுடைய பிள்ளைகள் இருக்கிறாங்கன்னா உங்க வழியிலிருந்தும் ஆதரவுகள் கிடைக்கும். உங்களுடைய தந்தை வழியிலிருந்தும் இன்றைய தினத்துல ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல கலைத்துறையில இருக்கக்கூடிய நபர்கள் மற்றும் முயற்சி செய்யக்கூடிய நபர்களாக இருக்கிறீங்கன்னா நல்ல முன்னேற்ற நிலைகள் இருக்கும். மதிப்பு மரியாதைகள் உயரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. அதுபோல அரசியல் சம்பந்தப்பட்ட துறைகள்லையும் குறிப்பிட்ட அளவு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு உன்னதமான தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. இன்றைய தினம்னு பார்க்கும் பொழுது ஆன்மீக ரீதியிலான நாட்டங்கள் மிகுதியானதாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல குலதெய்வ வழிபாடு எடுத்து செய்ய வேண்டிய தினம். குலதெய்வ அடு குலதெய்வத்தினுடைய அருள் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால குலதெய்வ வழிபாடை இன்றைய தினத்துல தாராளமாக எடுத்து செய்யலாம். திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல காளி தேவி வழிபாடு, துர்க்கை அம்மன் வழிபாடு இந்த மாதிரியான வழிபாடு முறைகளையும் நீங்க எடுத்து செய்யலாம். இதன் வழியிலையும் நல்ல முன்னேற்ற நிலைகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல உங்களுடைய மதிப்பு மரியாதைகள் உயரக்கூடிய ஒரு உயர்வான தினமாக இருக்கிறது. உங்களுடைய பிள்ளைகள், மனம் விரும்பிய நண்பர்கள், அதுபோல உங்களுடைய தந்தை வழி உறவுகள், மாமன்மார் உறவுகள் இவங்க எல்லாருக்கும் நீங்க அதை ஆதரவு தருவீங்க. இந்த மாதிரி உறவு முறைகளுக்கும் இன்றைய தினம் நல்ல உயர்வை தரக்கூடிய ஒரு உன்னதமான தினமாக இருக்கிறது. உங்களுடைய ராசியான நிறம் அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல நீல நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கிருஷ்ணர் வழிபாடு.
கடக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சந்திர பகவான் ராசியிலிருந்து சுகஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இன்றைய தினத்துல இருக்கின்றார். இன்றைய தினம்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய அம்மாவிற்கு அதிக ஆதரவுகள் தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வழியில இன்சூரன்ஸ் இன்சூரன்ஸ் எடுக்கக்கூடிய எண்ணங்கள், முயற்சிகள், இதுல உங்களுடைய ஈடுபாடுகள் காட்டக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. புதிதாக சொத்துகள் வாங்குறீங்க, அதாவது வீடுகள் மனைகள் வாங்குறீங்க, இல்லைன்னா வாகனங்கள் வாங்க முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா அதுல நன்றாக யோசித்து செயல்பட வேண்டியது அவசியம். நன்றாக விசாரிச்சு அதுக்கப்புறமா அதற்கான முயற்சிகளை எடுத்து செய்ய வேண்டியது ரொம்பவும் முக்கியமானதாக இன்றைய தினத்துல இருக்கிறது. டிகிரி படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாம் இருக்கிறீங்கன்னா படிப்புல சின்ன சின்ன இடையூறுகள் இதெல்லாம் வரலாம். நாம படிப்புல ஆர்வ நிலைகளை செலுத்த வேண்டிய தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. இன்றைய தினத்துல பார்க்கும் பொழுது புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு உடல்நிலை சம்பந்தமான பிரச்சனைகள், தொந்தரவுகள் இருந்த நபர்களுக்கு அதுல இருந்து மீண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது வீட்டுல சுப காரியங்கள், நல்ல காரியங்கள், இது குறித்த முயற்சிகள், ஈடுபாடுகள் அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கும். அதுல உங்களுடைய கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டியது மிகவும் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது பண்ணைகள் எல்லாம் வச்சு நடத்துறீங்க அப்படின்னா அந்த உயிரினங்களின் மீது கூடுதல் கவன நிலைகளை செலுத்த வேண்டியது அவசியமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. இன்றைய தினம்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசியான நிறம் அப்படின்னு பார்க்கும் பொழுது லைட் ப்ளூ கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் அம்பிகை வழிபாடு. சிம்ம ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சூரிய பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சகோதர ஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினத்துல உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கு அதிக ஆதரவுகள் தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. புதிதான காரியங்கள் குறித்த முயற்சிகள் உங்களுக்கு இன்றைய தினத்துல மிகுதியானதாக இருக்கும். குறிப்பாக பார்க்கும் பொழுது திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பிசினஸ் சம்பந்தமான விஷயங்கள், இதிலெல்லாம் ஒரு ஈடுபாடுகள் அதிகமா இருக்கும். இதற்காக முயற்சிகள் எடுக்கிறீங்க அப்படின்னா வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. அது போல பார்ட்னர், அதாவது பிசினஸ் சம்பந்தப்பட்ட பார்ட்னர்லாம் இருக்கிறாங்கன்னா அவங்களோடு ஒப்பந்தம் சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபாடுகள் காட்டக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்துல அதிகமானதாக இருக்கின்றது.
மகம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது தைரியமான செயல்பாடுகள் அதிகமாக இருக்கும். அதுல கவனமாகவும் செயல்பட வேண்டிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. எந்த ஒரு காரியத்திலையும் ரொம்பவும் துணிச்சலோடு செயல்படக்கூடிய நபர்களாக நீங்க இன்றைய தினத்துல இருப்பீங்க. பூரம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகளை எடுத்து செய்யக்கூடிய நபர்கள் இருக்கிறீங்கன்னா அதுல வெற்றி வாய்ப்புகள் இன்றைய தினத்துல இருக்கும். இன்றைய தினம் முழுவதும் வெற்றி வாய்ப்புகளை தரக்கூடிய தினம். நல்ல காரியங்கள் குறித்த முயற்சிகள் எல்லாம் எடுத்து செய்யுங்க, அதெல்லாம் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு பார்க்கும் பொழுது உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் மற்றும் மாமனார் இவங்களுக்கும் இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா பூர்வீகம் சார்ந்த எண்ணங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம்னு பார்க்கும் பொழுது பர்பிள் நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. கன்னி ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தனஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினத்துல வருமானங்கள் பெருகக்கூடிய தினம், எதிர்பார்த்த வருமானங்கள் நிறைந்திருக்கக்கூடிய தினமாக உங்களுக்கு இருக்கின்றது. எதன் வழியில வருமானங்கள் இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது வேலை புரியக்கூடிய நபர்கள், பணிபுரியக்கூடியவங்க இருக்கிறீங்கன்னா உங்களுடைய பணி சார்ந்த விஷயங்கள் வழியிலிருந்து எதிர்பார்த்த வருமான நிலைகள் அதிகமானதாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. அது மட்டும் இல்லாம உங்களுடைய பேச்சுவார்த்தைகள்ல நிதானங்கள் அவசியம். முன்கோப நிலைகள்னால அந்த பேச்சுவார்த்தைகள் வழியில வாக்குவாத நிலைகள், கருத்து மோதல் விஷயங்கள் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதனால பேசக்கூடிய விஷயங்கள்ல கவன நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. இன்றைய தினம்னு பார்க்கும் பொழுது உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு கண் சார்ந்த பகுதிகள், முகம் மற்றும் வாய் சார்ந்த பகுதிகள், இந்த பகுதிகளில் கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது பள்ளி படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கிறீங்கன்னா படிப்பு சார்ந்த செலவினங்களை இன்றைய தினத்துல செய்ய வேண்டிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல உணவு சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். அதற்கான செலவினங்களை செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுடைய குடும்பத்தார்கள், தன் தாய் வழி மூத்தோடன் பிறப்புகள் இவங்க எல்லாருக்கும் நீங்க ஆதரவு தருவீங்க. இவங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது அவங்களுடைய பூர்வீகம் சம்பந்தப்பட்ட சிந்தனைகள், எண்ண நிலைகள் இதெல்லாம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கிறது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம்னு பார்க்கும் பொழுது ராமர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் பெருமாள் வழிபாடு.
துலாம் ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலேயே அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினத்துல பூர்வீகம் தொடர்பான எண்ணங்கள், செயல்பாடுகள், இதுல உங்களுடைய ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். பூர்வீகம் சார்ந்த எண்ண நிலைகள் மிகுதியாக இருக்கும். ஒரு சிலருக்கு தன்னுடைய பிள்ளைகள், தந்தை வழி உறவுகள், மாமன்மார் வழி உறவுகள், மனம் விரும்பிய நண்பர்கள், இவங்க வழியிலிருந்தெல்லாம் அவங்களுக்கு ஆதரவுகள் கிடைக்கும். அதாவது உங்களுக்கு ஆதரவுகள் இந்த மாதிரி உறவு முறைகள் வழியிலிருந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. இன்றைய தினம்னு பார்க்கும் பொழுது சிந்தனைகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது தேவையில்லாத சிந்தனைகள் எழலாம், அதிகபட்ச ஆசைகள் தோன்றலாம். அதிலெல்லாம் கவன நிலைகள் மிகவும் முக்கியமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. இன்றைய தினம்னு பார்க்கும் பொழுது சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு முன்கோப நிலைகள் அதிகமாக இருக்கும். அதனால பேசுறதாக இருந்தாலும் வேறு எந்த விதமான செயல்பாடுகளாக இருந்தாலும் கோப நிலைகளை விட்டுட்டு நல்ல விஷயங்களுக்காக முயற்சிகள் எடுக்க வேண்டியது அவசியமானதாக இன்றைய தினத்துல உள்ளது. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல கலைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். ஒரு சிலர் கலைத்துறை சார்ந்த விஷயங்களுக்காக முயற்சிகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக உள்ளது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரீதியில ஈடுபாடு நிலைகள் இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. குலதெய்வத்தினுடைய அருள் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கு. அதனால துலாம் ராசிக்காரங்க இன்றைய தினத்துல குலதெய்வம் சார்ந்த வழிபாடு முறைகள் இருந்தாலும் தாராளமாக எடுத்து செய்யலாம். நல்ல முன்னேற்ற நிலைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம்னு பார்க்கும் பொழுது லைட் ப்ளூ கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் காளி தேவி வழிபாடு. விருச்சிக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து சகோதர ஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து விரயஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினத்துல கூடுதலான விரய செலவுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. அந்த செலவினங்கள் சார்ந்த விஷயங்கள்ல கவன நிலைகள் அவசியம். வீடு உள்ளிட்ட சொத்துக்களை விற்கக்கூடிய முயற்சிகள் ஒரு சிலருக்கு வரலாம். இந்த மாதிரி நெடுநாட்களாக சொத்துக்களை விற்க முடியலன்னு முயற்சிகள் எடுக்கக்கூடிய நபர்கள் இன்றைய தினத்துல முயற்சி செய்யுங்க. நல்ல முறையில வியாபாரம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. வீடு, மனை, வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வழியில விற்கக்கூடிய முயற்சிகள் இன்றைய தினத்துல இருக்கும். ஒரு சிலருக்கு இந்த விஷயங்கள் வழியில செலவுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது.
உங்களுடைய அம்மா, உறவு முறைகள், அண்டை அயலார்கள் இவங்களுக்கு நீங்க உதவ வேண்டிய சூழல்கள் வரலாம். இவங்க வழியில உங்களுக்கு சின்ன சின்ன செலவினங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக உள்ளது. விசாக நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது டிகிரி படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் இருக்கிறீங்கன்னா படிப்பு சம்பந்தப்பட்ட செலவினங்களை இன்றைய தினத்துல செய்யக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல ஒரு சிலருக்கு ரகசியமான மறைமுகமான விஷயங்கள் இதிலெல்லாம் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல கடன்களை அடைக்கக்கூடிய முயற்சிகள் ஒரு சிலருக்கு இருக்கும். எப்போதோ வாங்கிய கடன்லாம் இருக்குன்னா அதையெல்லாம் திரும்ப செலுத்தக்கூடிய நபர்களாக நீங்க இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. வெளிநாடு பயணங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறித்த முயற்சிகள்லையும் இன்றைய தினத்துல ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம்னு பார்க்கும் பொழுது பர்பிள் நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கை அம்மன் வழிபாடு. தனுசு ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து லாபஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல லாப நிலைகள் அதிகமானதாக இருக்கும். எதிர்பார்த்த யோகங்கள் நிறைந்திருக்கக்கூடிய தினம். வெற்றி வாய்ப்புகள் மிகுதியாக கிடைக்கக்கூடிய ஒரு உன்னதமான தினமாக உங்களுக்கு இன்றைய தினம் இருக்கு. எடுக்கக்கூடிய காரியங்கள் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. ஒரு சிலர் தான் விரும்பிய காரியங்களை எடுத்து செய்யக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. விரும்பிய விஷயங்கள் எடுத்து செய்யறது, விரும்பிய பொருட்கள் வாங்குறது, விரும்பிய பயணங்கள் போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இன்றைய தினத்துல வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல மூல நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கு அதிக ஆதரவுகள் தருவீங்க. உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கு அவங்களுடைய பூர்வீகம் சம்பந்தப்பட்ட சிந்தனைகள்ல ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்துல இருக்கின்றது. உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் வழியிலிருந்தும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கு ஆதரவுகள் இன்றைய தினத்துல கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல அதிகபட்ச ஆசைகள் எல்லாம் எழலாம். மனதளவுல பார்த்தீங்கன்னா அதிகபட்ச ஆசைகள் எழறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதுல கவன நிலைகள் மிகவும் முக்கியம். அதன் வழியில தேவையில்லாத பிரச்சனைகள், இடையூறுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது சங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல ஈடுபாடுகள் இன்றைய தினத்துல அதிகமானதாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. இன்றைய தினம்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசியான நிறம் அப்படின்னா பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. மகர ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து சகோதர ஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கிறார். தொழில் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், ஈடுபாடுகள் இதெல்லாம் இன்றைய தினத்துல அதிகமானதாக இருக்கும். புதிய தொழில் முயற்சிகளை எடுத்து செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்துல மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது குடும்பத்தார்கள் வெளியிலிருந்து ஆதரவுகள் கிடைக்கும். ஒரு சிலருக்கு தாய் வழி மூத்த உடன்பிறப்புகள் இருக்கிறாங்கன்னா அவங்க வழியிலிருந்து தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. இன்றைய தினத்துல உத்ராடம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது தொழில் செய்யக்கூடிய இடத்துலன்னு பார்க்கும் பொழுது கொஞ்சம் கோப உணர்வுகள் அதிகமாக இருக்கும். தேவையில்லாத அளவு கடந்த ஆசைகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த விஷயங்கள்ல எல்லாம் கொஞ்சம் கவன நிலைகள் மிகவும் முக்கியமானதாக இன்றைய தினத்துல இருக்கிறது. திருவோண நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய மாமியார், தொழில் வழி நபர்கள் இவங்க எல்லாருக்கும் ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் இன்றைய தினத்துல இருக்கின்றது. இந்த உறவு முறைகளுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல அவங்களுடைய பூர்வீகம் சம்பந்தமான எண்ணங்கள், அவங்களுடைய பிள்ளைகள் சம்பந்தமான எண்ணங்கள் இதெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல தொழில் சார்ந்த முயற்சிகள்னு பார்க்கும் பொழுது எந்த மாதிரியான தொழில்கள் அப்படின்னு பார்க்கலாம். ரசாயனம், கெமிக்கல் சம்பந்தப்பட்ட தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஈடுபாடுகள் இன்றைய தினத்துல அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சில மருத்துவத்துறை சார்ந்த தொழில் முயற்சிகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்துல மிகுதியானதாக இருக்கின்றது. இந்த மாதிரியான தொழில் முயற்சிகள்ல உங்களுடைய ஒரு எண்ணத்தை செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்துல இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் அப்படின்னு பார்க்கும் பொழுது கருநீல நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன் வழிபாடு. கும்ப ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பாக்கியஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துலன்னு பார்க்கும் பொழுது நல்ல முன்னேற்ற நிலைகள் இருக்கும். எதிர்பார்த்த மதிப்பு மரியாதைகள் எல்லாம் உங்களை தேடி வரக்கூடிய தினம். மரியாதையோடு நடத்தப்படக்கூடிய நபர்களாக நீங்க இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. மனதளவிலான இரக்க சிந்தனைகள் நிறைந்திருக்கக்கூடிய தினம். அடுத்தவங்களுக்கு உதவணும் அப்படிங்கிற எண்ண நிலைகள் உங்களுக்கு இன்றைய தினத்துல மிகுதியானதாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. இன்றைய தினத்துல அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய தந்தைக்கு அதிக ஆதரவுகள் தருவீங்க. ஒரு சில அந்நிய நபர்களுக்கு நீங்க ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் மிகுதியானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. உங்களுடைய தந்தைக்குன்னு பார்க்கும் பொழுது பூர்வீகம் தொடர்பான எண்ணங்கள், அது குறித்த முயற்சிகள், இதன் ரீதியிலான சிந்தனைகள் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்துல இருக்கின்றது. இன்றைய தினம்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய தந்தைக்கு சின்ன சின்ன முன்கோப நிலைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. சதயம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது ஆன்மீக ரீதியிலான விஷயங்கள்ல நாட்டங்கள் இன்றைய தினத்துல மிகுதியானதாக இருக்கும். இறை காரியங்களை எடுத்து செய்யக்கூடிய ஒரு விஷயங்கள்ல உங்களுடைய ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். அதுக்காக அதிக ஈடுபாடுகளை செலுத்தக்கூடிய நபர்களாக நீங்க இருக்கக்கூடிய சூழல்கள் உள்ளது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது வெளிநாடு சம்பந்தப்பட்ட பயணங்கள், வெளிநாடு வேலை இல்லைன்னா தொழில் ரீதியிலான முயற்சிகள், இதன் வழியில ஈடுபாடுகளை காட்டக்கூடிய நபர்களாக நீங்க இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. இன்றைய தினம்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய மதிப்பு மரியாதைகள் அதிகரிக்கும். நல்ல ஒரு முன்னேற்ற நிலையை உங்களுடைய வாழ்க்கையில தரக்கூடிய தினமாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம்னு பார்க்கும் பொழுது கருநீல நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் பெருமாள் வழிபாடு. மீன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து சுகஸ்தானத்துல அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினத்துல எல்லா காரியங்கள்லையும் நிதான நிலைகள் அவசியம். அதன் வழியில பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. புதிதான காரியங்கள் இருந்தா இன்றைய தினத்துல அதை வந்து அறவே தவிர்க்கலாம். அதுல வந்து இடையூறுகள், பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. எந்த விஷயங்கள் வழியிலன்னு பார்க்கும் பொழுது முதலீடாக செலுத்த போறீங்க, முதலீடா ஒரு விஷயத்துக்காக பணம் போடுறீங்க அப்படின்னா அந்த காரியங்கள் எல்லாம் கவனங்கள் அவசியம். நல்லா யோசிச்சு செயல்பட வேண்டிய முக்கியமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. இன்றைய தினத்துல பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது கண் சார்ந்த பாதம், கண் மற்றும் பாதம் சார்ந்த பகுதிகள், இந்த பகுதிகளில் உடல்நிலையில கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்துல இருக்கிறது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது கெமிக்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை எல்லாம் நீங்க யூஸ் பண்ணும்போது இன்றைய தினத்துல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். விஷ ஜந்துகள் வழியிலையும் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்பவும் முக்கியமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. இன்றைய தினத்துல ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது கடனை அடைக்க முயற்சிகள் எடுக்கிறீங்க அப்படின்னாலும் அதுலயும் கவன நிலைகள், நிதான நிலைகள் இதெல்லாம் முக்கியமானதாக இருக்கின்றது.
அது மட்டும் இல்லாம வெளிநாடு சார்ந்த பயணங்களை மேற்கொள்ளும் பொழுது அதுல இடையூறுகளோ அதிகபட்ச செலவுகளை செய்யக்கூடிய வாய்ப்புகளோ இதெல்லாம் இருக்கிறதுக்கான சூழல்களும் இன்றைய தினத்துல இருக்கின்றது. இன்றைய தினம்னு பார்க்கும் பொழுது மனதளவுல உளைச்சல் நிலைகள் இருக்கும். முக்கியமான வேலையை எடுத்து செய்யும் போது அது சீக்கிரமா முடியாம கொஞ்சம் அலைச்சல் நிலைகளை தரக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. நம்ம சேனல்ல சொல்லுகின்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.